ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். தேற்றம் ஒன்று புள்ளி நாலில் மூணு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ என்பது பூஜ்ஜியமற்ற கோவை அணி எனில் first question A inverse determinant of A inverse is equal to one by determinant of A. அதுக்கப்புறம் ரெண்டாவது A transpose whole bracket inverse A inverse டிரான்ஸ்போர்ட்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது question lambda A whole power A whole inverse, இங்கு லேம்டா என்பது பூஜ்ஜியமற்ற திசையிலி. இது வந்து இங்கிலீஷில் லேம்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒய்யை திருவி போட்ட மாதிரி இருக்கும், இதுக்கு லேம்டான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அவங்க கொஷின்லேயே சொல்லியிருந்தாங்க ஏ வந்து பூஜ்ஜியமற்ற கோவை அணின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் எழுதிக்கலாம். ஏ என்பது பூஜ்ஜியமற்ற மற்ற கோவை அணி என்க. அதுக்கப்புறம் எனவே பூஜ்ஜியமற்ற கோவை அணினாலே determinant of A not is equal to zero, not is பூஜ்ஜியம், அது டிட்டர்மெண்ட் ஏ இருக்காது. மற்றும் ஏ இன்வர்ஸ் இல்லைன்னா ஏயின் நேர்மாறு காண இயலும். அப்போது வரை யறை படி இது ஃபார்முலா இருக்குல்ல, A A inverse is equal to A inverse A is equal to I N. இது நம்ம சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இது வச்சு தான் நம்ம மூணு கணக்குமே ஆன்சர் எழுத போகிறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கொஷின் இன்னைக்கு ஆன்சர் பார்க்கலாம். சமன்பாடு ஒன்று மூலம் கிடைப்பது. நம்ம இது எல்லாத்துக்குமே டிட்டர்மெண்ட்டு போட்டுக்கலாமா? அப்போ டிட்டர்மெண்ட் போட்டிங்கன்னா determinant of A A inverse is equal to determinant of A inverse A is equal to determinant of I N. எல்லாத்துக்குமே போட்டிங்களா? இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கினா பெருக்கல் விதி பயன்படுத்திங்கன்னா இது தனி, இது பெருக்கல்ல தானே இருக்குது, தனித்தனியாக நம்ம டிட்டர்மெண்ட் இதுக்கு போடலாம். அப்போது அணிக்கோவையின் அணிக்கோவையின் பெருக்கல் விதியை பயன்படுத்தி பயன்படுத்தினீங்கன்னா இது எடுத்துக்கலாம் நம்ம ஃபர்ஸ்ட்டில். அப்போ டிட்டர்மினன்ட் தனித்தனியாக போடணும் ஒன்று ஒன்றுத்துக்குமே. அப்போ determinant A determinant A inverse is equal to determinant I N is equal to இதுக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போது அவங்க நேர்மாறு தானே காண்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம டிட்டர்மினன்ட் ஏ இது எடுத்துக்கலாமா? அப்போது எனவே டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வர்ஸ் இது ஏன் இங்கே பெருக்கல்ல இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ ஒன்றுக்கு கீழே தானே வரும். அப்போ is equal to ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா பாருங்கள். ஃபஸ்ட்டு அதான் சொல்லுங்கள், determinant of A inverse is equal to one by determinant of A. இது வர வச்சிட்டோமா. அடுத்தது ரெண்டாவது இது கண்டுபிடிக்கலாம். மறுபடியும் சமன்பாடு ஒன்றுலிருந்து அதே மாதிரி தான் நம்ம டிரான்ஸ்போர் ஹோஸ்ட் டிரான்ஸ்போஸாக போட போகிறோம். இது ரெண்டுத்துக்குமே இங்கே டிட்டர்மினன்ட் எப்படி போடணுமோ அதே மாதிரி இதுக்கு டிரான்ஸ்போர்ட் போடுற போகிறோம். அப்போது A A inverse whole transpose is equal to A inverse A whole transpose is equal to I N transpose. நம்ம இது வந்து இப்படி மூணாக வரும்போது நம்ம மாற்றுவோம்ல நம்பர்ஸை, கிடைமட்டமாக இருக்கிறது செங்குத்தாகவும் செங்குத்தாக இருக்கிறது கிடைமட்டமாகவும் மாற்றுவோம்ல. அந்த விதிப்படி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம தனித்தனியாக இதுக்கு டிரான்ஸ்போர்ட் நம்ம போடலாம். அது சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், நிரல் நிறை அணியின் வரிசை மாற்று விதிப்படி இப்போ தனித்தனியாக நம்ம டிரான்ஸ்போர்ட் போட்டுக்கணும். அப்போது A inverse transpose A transpose is equal to A transpose A inverse transpose is equal to I N. அப்போ பாருங்கள், இந்த சைடு ரெண்டுமே ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம் நம்ம. இந்த சைடு ஏ டிரான்ஸ்போர்ட்னா இந்த சைடு ஏ இன்வெர்ஸ் டிரான்ஸ்போர்ட்னு எடுத்துக்கலாம். ரெண்டுமே சமம் தான். அதனால் இதுலேருந்து அது நம்ம நிரூபிச்சிடலாம். அப்போ எனவே A transpose inverse is equal to A inverse transpose. அடுக்கில் இருக்க நம்பர்ஸ் கூட இருந்துச்சுன்னா அது பெருக்கிடுவோம் தானே, அதனால் நம்ம இது மாற்றி போடுறோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது வேறு எதுவும் இல்லை. அடுத்தது இந்த மூணாவது question, lambda A power A inverse இங்கு லேம்டா என்பது பூஜ்ஜியமற்ற திசையிலின்னு சொல்லுங்கள். இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அடுத்தது மூணாவது கொஷின், லேம்டா என்பது பூஜ்ஜியமற்ற பூஜ்ஜியமற்ற திசையிலி. ஆதலால் சமன்பாடு ஒன்று இலிருந்து lambda A is equal to one by lambda A inverse. இதில் லேம்டான்னு சேர்க்குறோம், இதில் ஒன்று பை லேம்டான்னு நம்ம சேர்க்குறோம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஒன்று பை லேம்டா ஏ இன்வர்ஸ் மறுபடியும் lambda A is equal to I N. அப்போது எனவே lambda A whole inverse is equal to one by lambda A inverse. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது தேற்றம் ஒன்று புள்ளி நாலு உங்களுக்கு முடிஞ்சு.